வணக்கம். இதில் வந்து புது ஒரு புது விஷயம் நான் வந்து ஒன்று சொல்ல போகிறேன், சரிங்களா? என்ன அப்படின்னா, வானம் வந்துட்டு அசைந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நம்ம நம்ம பார்த்துருக்கோமா சொல்லுங்கள்? வானம் என்ன அசைந்து, நான் சொல்கிறது புரியுதுங்களா? வானம் ஷேக் ஆகி ஷேக் ஆகி இங்கே பா நம்ம பார்த்துருக்கோமா? இல்லை. வானம் வந்துட்டு நம்ம பார்க்கும் பொழுது என்ன அப்படியே இது நிலையாக தான் இருக்கும். நம்ம வந்துட்டு பார்க்கும் பொழுது நமக்கு கண்ணுக்கு என்ன தெரியுதோ அதுதான் நம்ம திரும்ப பார்த்தாலும் அதே தான் தெரியும் இல்லையா? ஆனால் நீங்கள் தியானத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வானம் வந்துட்டு தியானத்தை நீங்கள் அந்த வானத்தை நீங்கள் பா நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன, அந்த வானத்தை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் தியா தியானம் பண்ணிங்கன்னா அந்த வானம் வந்துட்டு உங்களுக்கு தெரியும். சில அந்த வானம் வந்துட்டு ஷேக் ஆகும், சில ஷேக் ஆகும். அந்த அந்த ஷேக் ஆகுறது வந்து பார்த்திங்கன்னா அந்த அதுதான் வந்து நம்முடைய மனதுடைய எண்ண ஓட்டங்கள், சரிங்களா? அந்த எண்ண ஓட்டங்கள் அது என்ன, அது அதை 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 பேஸ் பண்ணி தான் நம்முடைய இந்த முக்தி பாதையே இருக்குது. எண்ணங்களே இருக்கக்கூடாதுன்னு தானே சொல்கிறாங்க மனதில், அப்புறம் இல்லையா? அப்போது அந்த எண்ணெய் அந்த எண்ண ஓட்டங்களை கூட அந்த எண்ண ஓட்டங்களை பேஸ் பண்ணி தான் அந்த வானம் வானம் வந்துட்டு வந்து ஷேக் ஆகிற மாதிரி நம்முடைய தியானத்தில் அது தெரியுது. அப்போது நம்மளுடைய உடம்புல நம்ம உடம்புல நம்முடைய மனதில் என்ன மாதிரியான வந்து ஒரு ஒரு ஃபீலிங்ஸ் வந்து இருக்கோ அந்த ஃபீலிங்ஸும் அந்த அந்த நம்ம தியானம் பண்ணுற அந்த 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 பொருள் கூட சேர்ந்து நமக்கு காமிக்குது இல்லைங்களா? இதுதானே உண்மை. ம் நீங்களும் வந்து இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு முடியாத நம்ம அது நினைக்கிறது நினைக்கிறது நம்முடைய அறியாமை தான், சரிங்களா? நான் சொன்ன வழிகள்லாம் வந்து ரொம்ப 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 ஈஸியான வழிகள் இதெல்லாம், சரிங்களா? அது எல்லாமே நான் வந்து பாபாவுடைய வந்து ஒரு ஒரு வந்து ஒரு ஒரு டிவோட்டியாக நான் ரொம்ப வருஷமாக நான் வந்துட்டு இருக்கிறதுனால எனக்கு பாபாவுடைய வந்து ஒரு கைடன்ஸ் போட்டு தான் நான் வந்து போயிட்டுருப்பேன்.